Praise the Lord. என்ன நேயர்களே, எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? இது பாடல் பிறந்த கதை. இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் ஒரு விசேஷித்த ஊழியக்காரி நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்களது பாடல்களை எல்லாம் கேட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றீர்கள். இன்றைக்கு நம்முடைய அரங்குக்கு வந்திருப்பவர் சியோன் சுவிசேஷ ஜெப ஐக்கியத்தின் ஸ்தாபகரும் ஊழியருமான அன்பு சகோதரி சாராள் நவரோஜி அவர்களும், அவருடன் நம்முடைய சகோதரி சிஸ்டர் லலிதா அவர்களும் நம்முடைய அரங்குக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு சில பாடல்களை அவரிடம் கேட்க போகிறோம். பாடல் பிறந்த அனுபவங்களை, பின்னணியை சொல்லி உங்களுக்காக பாடல்களை பாட போகிறாங்க. நீங்க ரெடியா? நான் ready. Sister, praise Lord. Praise Lord. நல்லா இருக்கீங்களா? ஸ்தோத்திரம். மறுபடியும் ஏஞ்சல் டிவியில உங்களை பார்ப்பதை குறித்து நேரில் எல்லாருக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். ஏற்கனவே நிறைய பாடல் நீங்க பாடிட்டீங்க. இன்றைய தினம் ஒரு பாடலை பற்றி கேட்க போறோம். அந்த பாடல் என்னன்னா, தம் கிருபை பெரிதல்லோ என்ற பாடல் 1973ஆம் வருஷம் நீங்க எழுதியிருக்கீங்க. இந்த பாடல் காலத்தினாலே அழிக்கப்பட முடியாத பாடல். ஏன்னா கிருபையை பற்றி ரொம்ப விளக்கமா அந்த பாடல்ல ஒரு செய்தியே சொல்லியிருக்கீங்க. இந்த பாடல் எந்த சந்தர்ப்பத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தார், அதை பற்றி சொல்லுங்களேன்.
தம் கிருபை பெரிதல்ல.
தம் கிருபை பெரியதல்லோ. நீங்கள் அடிக்கடி ஜெபிக்கிறது வழக்கம். சரி.
என் ஜீவனிலும் அதே
சரி.
இம்மட்டும் காத்ததுவே.
இம்மட்டம் காத்தது.
ஜீவன் போகாம இருக்கிறது அவருடைய கிருபை.
சரி. இப்ப இந்த பாடல் எப்படி பிறந்தது அப்படின்னு நீங்க சொல்லணும் நான் விரும்புறோம்.
புலம்பல் 3:22 தியானித்துக் கொண்டு.
என்ன வசனம் சிஸ்டர்?
புலம்பல் 3:22.
புலம்பல் 3:22.
ஓஹோ சிஸ்டர், அப்ப நீங்க புலம்பல் 3:22 தியானம் பண்ணிட்டு இருந்தீங்க. அது தியானம் பண்ணி கொண்டிருந்த பொழுது தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இந்த பாடலை கொடுத்தார், அப்படிதானே சிஸ்டர்? இந்த வசனத்தை வாசிங்களேன்.
புலம்பல்
நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
இந்த வசனத்தை குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கிருபை.
நான் நிற்கிறது அவருடைய கிருபை, நான் நிர்மூலமாகாத அவருடைய கிருபை.
நான் நிக்கிறது கிருபை. ம்
கிருபை இல்லாமல் ஒன்றுமே இல்லை.
ஆமா,
மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
கிருபைன்னு சொல்லும்போது அவரை பற்றி மேன்மை பாராட்டுறோம்.
அவரை பற்றி மேன்மை பாராட்டும்.
அதனால் அதை யாருமே நம்ம இடத்துலேருந்து பிடுங்கி போட முடியாது.
அவர் கொடுத்த கிருபையை யாராலும் பறிக்க முடியாது. ஓ, சரி சரி, எக்ஸலன்ட்.
ஆமாம், அந்த கிருபை நம்மகிட்ட இருக்கிறதுனால அவங்க எங்களுக்கு கூட இந்த இருக்கு அப்படி இப்படின்னு போட்டி போட வர முடியாது.
ம் ம்
நாங்கள் சொன்னது சொன்னது தான். அது வருஷ வருஷமாக அதே தான் சொல்லுவோம்.
ம் கரெக்ட்,
நான் யாரும் தொட முடியாது. தொட்டவங்கெல்லாம் வைக்கப்பட்டு போவாங்க.
கண்டிப்பா.
அது மாத்திரம் இல்லை, அவர்களுக்கு அதை ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு ஆசை இருக்கும், இல்லாட்டி போட்டி போடணுன்ற
கிருபை.
ம்
ஒரு வைராக்கியம் இருக்கும். அது அவங்களால முடியாது.
தேவன் கொடுத்த கிருபையை ஒருவராலும் பறிக்க முடியாது. இந்த பாடல் நீங்க இந்த வசனத்தை தியானம் பண்ணி கொண்டிருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த பாடல், அப்படிதானே?
ஆமாம்,
இந்த பாடல் சிஸ்டர் உலகம் முழுசும் ஜனங்க மனப்பாடம் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் பாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இந்த பாடல் மூலமாக ஆசீர்வாதம் பெற்றவங்க கணக்கற்ற மக்கள், எண்ணற்ற மக்கள்.
தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கிடைக்கும்.
கிருபை கிடைக்கும். சரி, வெரி குட்.
காத்திருக்கிறோம்.
அடுத்து
அவருக்கு காத்து கொண்டே இருக்கணும்.
அவருக்கு காத்திருக்கணும்.
ஆசை இருந்தால் போதாது,
ஆசை மட்டும் போதாது, காத்திருக்கணும்.
அவருடைய கிருபையை தேடி கண்டடையணும்.
தேடுவதற்கு. ஆமா ஆமா, தாழ்மை உள்ளன்னு சொன்னீங்களே, அது முன்னாடி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க பிரசனத்துல, நான் என்பது இருக்கவே கூடாது.
ஆமாம்,
அதை பற்றி சொல்லுங்க.
நான் சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு பெருமை வரும்.
கரெக்ட்.
அடுத்தது நான் சொல்லும்போது
பெருமை உள்ளவர்,
ம்
மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு சோதனையாக இருக்கும்.
கரெக்ட்.
இவங்களே சொல்ல, ஒருத்தருக்கு தானே ஆண்டவர் கொடுப்பார், நாங்கள் எங்களுக்கெல்லாம் கிடைக்காதான்னு ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ இவங்க தூண்டி விடுவாங்க, சொன்னவரே தூண்டுவார்.
கரெக்ட் கரெக்ட்
பெருமை
தூண்டும் போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
கரெக்ட்
எல்லாரும் சொல்லும் போது அப்போ நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே நம்ம தான் அந்த பாட்டு.
அப்படின்னு ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். அந்த நான் என்பது மறையும் பொழுது, தாழ்மை உண்டாகும் பொழுது தான் கிருபை கிடைக்கும். அதான் சொல்ல விரும்புறீங்க.
அதை வந்து இவங்க இந்த ஆட்கள் கேட்குறாங்கல்ல, நம்ம கிருபையை பற்றி நம்ம சொல்லும் போது அப்படின்னா இப்போ வந்து அப்படி சொல்லக்கூடாது.
ம் ம் ஆமா. ம் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை.
தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்குறாரு.
ரெண்டாவது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கிருபைன்னு சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், அவரை தேடுகிறவர்களுக்கு கிருபை கிடைக்கும்.
ம்
தேடுகிறவர்களுக்கு கிருபைன்னு சொல்லும்போது அந்த கிருபை வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது.
கண்டிப்பா தேவை.
அதனால அவங்க வந்து தங்களுடைய இதில் அவங்க போய் இவங்களோடு சேர்ந்துடுறாங்க.
ம்
தேடு
மாசத்துக்கு ஒரு முறை தேடினா போதுமா, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை தேடணுமா? எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை தேடணும் கிருபை பெற்றுக் கொள்வதற்கு?
டெய்லி
கிருபை பெற்றவளே வாழ்க எப்போதுதான்.
எப்பொழுதும் தேடணும். Very good. ரொம்ப எக்ஸலண்டா சொன்னீங்க. எப்பொழுதும் ஆண்டவரை தேடினாதான், காத்திருந்ததான் கிருபை பேர்.
ஆமாம், அது இல்லாட்ட முடியாது.
இல்லைன்னா கிடைக்காது. பரலோகம் வந்து பாராட்டாது. கிருபை பெற்றவர்கள் வாழ்க என்று சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த சரணத்துல சில வரிகளை நீங்க ரொம்ப அழகா சேர்த்து எழுதியிருக்கீங்களே, இல்ல? தம் கிருபை பெரிதல்லோ, தினம் அதிகாலையில், தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை,
என் ஜீவன்
புது கிருபை. மனம் தளர்ந்த நேரத்திலும்
மனம் தளர்ந்த நேரத்தில்.
பலவீன சரீரத்திலும்
ஆடாடாடா சிஸ்டர், ஒரு சாட்சி சொல்லட்டுமா? நானே எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல 73 தான். அந்த அப்பதான் எங்க பாட்டு வந்திருக்கு. நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம். காலையில் 4 மணிக்கு எழுந்து நாங்க குடும்பமா ஜெபம் பண்ணுவோம். அந்த குடும்ப ஜெபத்துல என்ன பாட்டு பாடுவோம் தெரியுங்களா? தம் கிருபை பெரிதல்லோ. எத்தனை நாள் பாடுவோம் தெரியுங்களா? டெய்லி பாடுவோம். காரணம் என்ன, நீங்க சொன்னீங்களே, இந்த கிருபை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் காத்திருக்கணும், எப்பொழுதும் நம்ம ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பாட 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 ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்க தொடங்கிட்டாரு. இன்றைக்கு நான் உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது தேவ கிருபை தான். நீங்க சொன்னபடி தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை.
தேடும் புது கிருபை.
அப்ப ஒவ்வொரு நாள் ஆண்டவர் புது புது கிருபை கொடுக்கிறார்.
தேடும்போது
அப்படிதான் சொல்றீங்க பாருங்க. சரி சரி, இந்த கிருபை பற்றி சொல்லிட்டீங்க. கிருபை நமக்கு எதுக்கு தேவை?
அவருடைய கிருபை போதும் எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே போதும். ஒரே வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஜெபிப்பதற்கு,
எதற்கு தேவைன்னா
என்னென்ன காரியம் நம்ம வந்து
ஜெபிக்கிறதுக்கு,
எந்த இதில் நம்ம எழும்புறோமோ எல்லாத்தையும் ஜெயித்து எழும்பி இருக்கும்.
சோதனை மேற்கொள்வது,
சில சமயத்தில் சோதனைகள் அது இது இது எல்லாம் பரியாசங்கள் எல்லாம் வரும்.
ஆமா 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 ஆமா.
இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அதெல்லாம் மடக்கிட்டு அதை ஒன்றுத்துலேயும் நமக்கு காட்டாதபடி அவங்க சொல்கிறதுக்கு ஏதாவது நம்மக்கிட்ட இருக்கான்றதை பார்த்து எல்லாத்தையும் அதை அவமானப்படுத்துறதுக்கு பாடும்.
மேற்கொள்வதற்கு அவருடைய கிருபை,
சரி,
அப்போ நம்ம அதை வந்து
கிருபை
சோதனை சகிப்பதற்கு கிருபை தேவை நமக்கு.
சோதனை சகிக்கிறது மட்டும் இல்லை,
ஜெயிக்கிறதுக்கு,
மேற்கொள்ள
அதை அப்படியே மேற்கொள்வோம்.
மேற்கொள்வதற்கு கிருபை தேவை.
அது எல்லாம் வந்து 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 என்ன ஒன்றுமே சொல்லலை இவங்க, அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க இப்போ சொல்லலை அப்படின்னு.
எக்ஸலண்ட். சரி சரி.
அப்படி அவங்க பேசும்போது அதை நம்ம காதில் எட்டுச்சுன்னா உடனே சொல்லுவோம்,
ம் ம் இந்த கிருபை இருந்துச்சுன்னா அதெல்லாம் மறைஞ்சு போகும்.
மேற்கொள்ள
மறைஞ்சிடும்.
Very good. Sister Lalitha, நீங்க சொல்லுங்க, இந்த கிருபை சிஸ்டர் சொன்னதை போக எது எதற்கு தேவைன்னு நீங்க உணர்றீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஜெபம் பண்றதுக்கு கிருபை அதிகமாக தேவை.
கண்டிப்பா நம்ம ஜெபம் பண்றதுக்கு கிருபை தேவை.
ஆமாம்,
அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு ஜெபத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. அந்த ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு புதிய கிருபை ஒவ்வொரு நாளும் கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமாம்,
எல்லாருக்கும் நேர்களுக்கு எல்லாரும் சொல்ல விரும்புறீங்க, ஜெபம் பண்ணுவதற்கு கிருபை தேவை. ரெண்டாவது,
விசுவாசத்திலிருந்து வழுவாமல் இருக்கணும்.
விசுவாசத்திலிருந்து வழுவாமல் இருப்பதற்கு.
ஆமாம், தம் கிருபை
அதை குறித்து ஒரு பெரிய பிரசங்கமே உங்களால பண்ண முடியும்.
ஆமாம்,
நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கிருபை தேவை, கண்டிப்பா தேவை.
கிருபை தேவை.
அடுத்தது
சோதனையெல்லாம் ஜெயிப்பதற்கு
எல்லா சோதனையும், பிசாசு கொண்டு வருகிற சோதனைகள், உலகத்தின் மூலமாக வருகிற எல்லா சோதனையும் ஜெயிப்பதற்கு நமக்கு கிருபை.
மனுஷர்கள்
மனுஷர்
கிருபை வர்ற சோதனை
சொல்லுங்க.
மூலமாக சோதனை, ஊழிய வந்து சபையில் இருக்கிறவங்க மூலமாக நிறைய.
பிசாசு.
விசுவாசிகள் மூலமா சோதனை
அடுத்தது சபைக்கு மேலே சபையை கட்டுறவங்க, அதாவது சபையில் பெரிய பெரிய ஆட்கள்
நடத்துறவங்க. ஆமா சிஸ்டர், இந்த தம் கிருபை பெரிதல்லோ இந்த பாடலை பற்றி ரொம்ப அழகா விளக்கி சொல்லிட்டீங்க. ஜனங்களுக்கு இப்போ வந்து பொறுமை இழந்துட்டாங்க. என்னன்னா உங்க பாடலை கேட்கணும், உங்க சத்தத்தை கேட்கணும்னு ஜனங்க காத்துட்டு இருக்காங்க. இந்த பாடலை ஏஞ்சல் டிவி நேயர்களுக்காக பாடுறீங்களா?
பாடுறோம்.
Very good.
தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. வாழ்நாளெல்லாம் அது போதுமே சுகமுடன் தம்பெலமுடன். வாழ்நாளெல்லாம் அது போதுமே சுகமுடன் தம்பெலமுடன். சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே.
தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை. மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், போதுமே உம் கிருபை தாருமே, போதுமே உம் கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஸ்தோத்திர ஜெபத்தினால் பெருகுதே கிருபை, ஸ்தோத்திர ஜெபத்தினால் பெருகுதே கிருபை. ஆத்தும பாரம் கண்ணீரோடே சோர்வின்றி நானும் வேண்டிடவே, ஆத்தும பாரம் கண்ணீரோடே சோர்வின்றி நானும் வேண்டிடவே, ஜெபவரம் கிருபை தாருமே, ஜெபவரம் கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே.
சிஸ்டர், தம் கிருபை பெரிதல்லோ ரொம்ப அழகா பாடி ஜனங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நீங்க பேசுனது மாத்திரமல்ல, உங்க பாடல் போய் ஜனங்களுக்கு பல சத்தியங்களே சொல்லிடுச்சு. அடுத்த பாடல் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பாடல், மேக மீதினில் இயேசு வேகமுடன் வரப்போறாரு வருகையை பற்றி ஆண்டவர் பாடல் கொடுத்தார்ல, அந்த பாடல் எப்படி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தாரு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
வேகமுடன்
கன்வென்ஷன் நடத்திக்கிட்டு இருந்தப்போ
சரி,
கடைசி நாள்
அந்த ஃபைனல் இது முடிகிற நேரத்தில் இதை
கடைசி நாள்ல. ம்
வருகை
வற்புறுத்தி சொன்னேன்.
ம்
வருகை
யாரும் இது வருகை பற்றி நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, முதல்ல நீங்கள் ரட்சிக்கப்படணும், இதெல்லாம் சொல்லிட்டேன்.
ம் சரி, ஆமாம். ம்
அது பிறகு
அதை தியானித்து கொண்டது
ம்
அதை தியானித்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து
இந்த பாடலை
அதாவது நீங்க போகிற எல்லா கூட்டத்திலும் நான் பார்த்துருக்கேன். அந்த காலத்துல கடைசி நாள்ல வருகை பற்றி நல்ல அழுத்தம் திருத்தமா சொல்லுவீங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே கர்த்தர் இந்த பாடலை கொடுத்தாரா?
ஆமாம்,
ஓ, அற்புதமான பாடல்.
இதை நீங்கள் எல்லாரும் அனுபவிக்கணும்.
ம் கரெக்ட்.
பாட்டு பாடு
ம் ம்
இது ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்காக கொடுத்துருக்காரு. எல்லாம் வந்துட்டிங்கன்னா எல்லாரும் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிடுவீங்க.
ம்
அதனுடைய இது முக்கியத்துவம் அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
அதனால் அது முடிகிற வரைக்கும், அந்த கன்வென்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த பாட்டையே நான் பாடி உங்களுக்கு சொல்லித்தருவேன்.
சரி.
எல்லாரும் கற்றுக்கிட்டாங்க.
எஸ்ஏ கிரவுண்டில் ஆண்டவர் இந்த பாடலை கொடுத்தார். அதுக்கு பிறகு இந்த பாடலை கம்போஸ் பண்ணி அடுத்த வருஷமோ அல்லது அடுத்த மாசமோ நீங்கள் எல்லா இடத்துக்கும் போய் போன கூட்டங்கள்லாம் பாடியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த பாடல்ல நீங்க என்ன கருத்தை சொல்ல விரும்புறீங்க? வருகை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க? எல்லா இடத்துலையும் சொல்லுவீங்களா, இயேசு கிறிஸ்து வரப்போறார், வரப்போறார், வரப்போறார்.
வரப்போகிறாருன்னு சொல்லியிருக்கு, அவரே சொல்லியிருக்கார் சீக்கிரம் வருவேன்னு
ம்
ரகசிய
சொல்லி.
ம்
அது வந்து சீக்ரெட் கம்மிங்.
ம்
அதனால் அது கொஞ்சம் பப்ளிக் ஆகாமல் பயப்பட்டுருக்காங்க எல்லாரும்.
ஓ, வருகை கேட்டாலும் பயப்படுவாங்க ஜனங்க. ம்
அதனால் அதை சொல்லிகிட்டே இருந்துட்டு டக்குன்னு ஒரு தடவை ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாரும் எழும்பி சொல்ல ஆரம்பிச்சிருவோம்.
ம் ம் ம்
உடனே அவங்களுக்கு நல்லா விளங்கும்.
நல்லா விளங்கும். ம்
நம்ம தமிழில் கிளியராக பேசுகிறோன்னு
சரி சரி.
சகல
அவங்களெல்லாம் ஆசையாக கன்வென்ஷன் வச்சா உடனே ஓடியாருவாங்க.
ஆமாம், நீங்க போன வெளிநாடுகள் எல்லாவற்றிலும் அந்த வருகையை பற்றி பேசியிருக்கீங்களே?
ஆமாம்மா, அவங்கெல்லாம் எல்லாம் இங்கிலீஷு ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக
ஆமா,
புதுமையா இருக்கும்
அப்போ ஆமாம் பேசுவேன்.
நீங்களும் இங்கிலீஷில் பேசுவீங்களே, பேசியிருப்பீங்க. ஆமா.
அது ஏதாவது ஒன்று அவங்க இது சொன்னால்
வருகை.
ம்
உடனே அதை கட் பண்ணி அது தெளிவாக சொல்லிடுவேன், நீங்கள் சொன்னது கரெக்டு.
ஏ தெளிவா கரெக்டுன்னு சொல்லுவாங்க. Praise the Lord.
அப்புறம் அப்படியே நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் நீங்க போகிறதுக்கு முன்னாடி வருகை பற்றிய சத்தியங்கள் அந்த நாடுகளை தெரியாதுல்ல?
தெரியாது
ஒண்ணுமே தெரியாது. அப்ப நீங்க போன ஒரு பார்த்தா உலக நாடுல வருகை பற்றி சொல்ல ஆரம்பிச்சு.
போன அதுதான் அவர் மகிமைக்காக சொல்கிறேன். நான் போனதுலேருந்து வெறும் இதே தான் அங்கே ஆண்டவர் வரப்போகிறார் அப்படின்னு அந்த ஹிந்துஸையும் எதிர்த்து பேசுவாங்க.
ம்
அவங்களே முன்னாலேயே சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிது.
ம் ஆமா ஆமா.
அந்த எழுப்புதல் வந்ததே அங்கே அதனால தான்.
நீங்க போன ஒரு பாடு தான் வருகை பற்றி சொன்ன பின்பு தான், இந்த பாடல் பிறந்த பின்பு தான் பெரிய ஒரு எழுப்புதல் எல்லா இடங்களிலும் நீங்க போன இடங்கள் எல்லாம் வந்துச்சு.
ஆமாம்,
சிஸ்டர் லலிதா அவங்க, நீங்க சொல்லுங்களேன், இந்த பாடல்ல என்ன சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சொல்ல விரும்புறாங்க, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்களேன்.
அதாவது ஜெபத்துடன் கண் விழிப்பாக இருந்து ஜாக்கிரதையுடன் எல்லா ஆசை இச்சைகளையும் தள்ளிவிட்டு வருகைக்காக காத்திருக்க வேண்டும்.
ம், தள்ளிட்டு ம்
அப்போதுதான் சகல பரிசுத்தவான்களை அழைக்க இயேசு கிறிஸ்து ரகசியமாக வரும்போது எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்.
ம் ம் ஆமா.
அந்த
உங்க சியோன் சுவிசேஷ ஜெப ஐக்கியத்திலேயே நீங்க நடத்தின எல்லா ட்ரைனிங் ப்ரோக்ராம்லேயும் பெண் பிள்ளைகளையும் அல்லது ஆண்களையும் வருகைக்காக ஆயத்தப்படுதான் உங்களுடைய முக்கிய நோக்கம், லக்கு இல்லையா?
ஆமாம், சிஸ்டருடைய நோக்கம் தான்.
அதுக்கு வந்து பரிசுத்தமாக வாழணும், பரிசுத்தமாக இருக்கணும் என்ற போதனை சத்தியங்கள் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த பாடல்ல நீங்க சொல்ல இருக்கிற சத்தியங்கள் என்ன? வருகை பற்றி இந்த பாடல்ல, மேகமெதில் இந்த பாடல்ல சொல்ல வேண்டிய சத்தியங்கள், நீங்கள் வலியுறுத்தக்கூடிய சத்தியங்கள் என்ன, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த பாட்டில் இருக்கிறத முதல்ல எடுக்கணும்.
பாட்டில் இருக்குதான் எடுக்கணும்னு சொல்றாங்க.
இந்த கடைசி காலத்தில் இப்புவி இன்பம் தள்ளிடுவோம்,
இந்த கடைசி காலத்தில் இந்த புவி இன்பங்கள் தள்ளி,
பாரங்கள் யாவும் நீக்கிடுவோம், பேரின்ப ராஜ்யம் சேர்ந்திடுவோம். இதுதான்
அதாவது இந்த உலகத்தில் ஆசையை கூட.
தகுதி.
சொல்லுங்க.
அதனுடைய தகுதி என்ன? அந்த இடத்துக்கு ரொம்ப நல்ல இடத்துக்கு நம்ம போகலாம்.
சரி.
அதில் நல்ல மேகம் இதில் நம்மளை கொண்டு நம்ம welcome பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் அதில் ஒரு இது இருக்குது, உள்ளே நுழையணுன்னா எவ்வளோதான் இருந்தாலும் அதுக்குரிய தகுதி இருக்குது.
ம் ம்
அதை தான் உட்காந்து கேளுங்க.
சரி.
போக போகிறோம் போக போகிறோன்னுக்கிட்டே இருந்தால் போதாது.
யார் போவாங்கள்?
அதனுடைய அது என்ன தகுதி உங்களுக்கு போகிறதுக்குன்றத சொல்லுவோம்.
ம் சரி,
அந்த தகுதி இருக்கான்னு கேட்டால் எல்லாரும் தலையை கவுந்துரும்.
கலந்துக்குவாங்க. சரி சிஸ்டர், யார் தான் போவாங்க வருகைக்கு?
திருப்பி
பரிசுத்தமான
வருகை பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்.
ஆயத்தமுள்ளாம பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்கள்
உலக ஆசை
இந்த வருகை குறித்து ரெண்டு வகையில சொல்றாங்களா, அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
வருகை பற்றி
ம்
ரகசியம்
அவர் வருவார்ன்றது
ஆமா
ரகசியம்
சிலர் அதை நம்புறது இல்லையா?
ஆமா, ரகசிய வருகை அப்புறம் பகிரங்க வருகை அப்படின்னு நீங்க அடிக்கடி பிரசங்கம் பண்ணுவீங்களே, இந்த ரகசிய வருகையில யார் போவாங்க?
ஆமாம், ரகசிய வருகையில் ஆயத்தமாக காத்திருப்பாங்க, அதுக்கே காத்துட்டு.
காத்திருக்கும்
போயிடுவாங்க. மற்றவங்களாம்
கைவிடும் கைவிடும்
மற்றவங்கெல்லாம்
கைவிடப்படுவாங்க.
இவங்கள அவ்வளோவா மதிக்க மாட்டாங்க.
கைவிடப்படுவாங்க, இந்த பூமியிலே இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் இருப்பாங்களா?
அன்னைக்கு
அந்த கிறிஸ்து ஆட்சியில் அவங்களுக்கு கீழ்ப்பட்டு கிடப்பாங்க.
கண்டிப்பா கிடப்பாங்க.
ம்
அப்போ இந்த பாடல நீங்க சொல்ல வந்த சத்தியம் எல்லாம், ஆயத்தமா இருக்கவங்களாம் அவரோடு கூட போயிடுவாங்க, கைவிடப்பட்டவங்க உபத்திரவ காலத்துல கஷ்டப்படுவாங்க, அந்தி கிறிஸ்துவின் காலத்துல கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம்,
நான் சொல்றது கரெக்ட் தானே? அதானே நீங்க பிரசங்கத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
நாங்களே கண்ணீர் விடுவாங்க.
எதுக்கு?
இந்த மாதிரி ஜனங்கள் அழிஞ்சு போக போதே,
அழிஞ்சு போறாங்களே. ஓஹோ. ஸோ நீங்க கண்ணீர் விடுறது வந்து ம் ம்
அதுங்களும் கண்ணீர் விடும், பாவமாக இருக்கும். கண்ணீர் விட்டு பிரயோஜனம் இல்லை.
ம்
கொஞ்சம்தான் பேசுகிறேன், அதை வச்சு மனசில் அவரை தான் நீங்கள் பிடிக்கணும்.
ம் ம்
அவரை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், அந்த மகிமையினுடைய அந்த இது கிடைக்காது. அது ஃபினிஷ்ட்.
வருகைக்கு போய் சேர மாட்டீங்க.
ஆமாம், நாங்கள் கிறிஸ்டியன்ஸ் தான், நாங்கள் பெண்டிகாஸ் தான், நாங்கள் இது அப்படி இப்படி இப்படின்னு சொன்னால் கூட ஒன்றும் அங்கே செல்லாது.
ஆமா. ஓ சரி சரி சொல்லுவாங்க. அங்க செல்லாது. ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. அந்த கதைலாம் செல்லாது. ஆயத்தம் உள்ளவர்கள் தான் கண்டிப்பா போவாங்க. நீங்க சொல்ல வந்த அத்தனை கருத்துக்களையும் பாடல்ல எழுதிட்டீங்க.
ஆமாம்,
இப்ப ஜனங்களுக்கும் சொல்லிட்டீங்க. கடைசியா ஜனங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க எல்லாருக்கும் ஆண்டுடைய வருகைக்காக?
ஆயத்தமா இந்த கடைசி காலத்தில் இப்பொழுது இன்பம் தள்ளிடும்,
இந்த கடைசி காலத்தில்
ம்
இப்போ
இப்புவி இன்பம் தள்ளிடுவோம்,
தள்ளிடும், வாரங்களோ
ம்
பாரங்கள் யாவும் நீக்கிடுவோம்,
யாவும்
ம்
பேரின்பம்
பேரின்ப ராஜ்யம் சேர்ந்துடுவோம்.
சரி இல்லை.
இதான் மெசேஜ்.
இதெல்லாம் செஞ்சாதான் அந்த பேரின்ப ராஜ்யம் சேர்ந்துடும், இல்லாட்டா கிடையாது.
எக்ஸலண்ட். இந்த புவியின்மையெல்லாம் தள்ளி அவருடைய வருகைக்கு ஆயத்தமானாதான் அந்த பேரின்ப ராஜ்யத்துல போய் சேர முடியுமே தவிர.
என்ன? ஆமாம், இல்லைன்னா ஒருத்தரும் நுழைய முடியாது.
கரெக்டா சொல்லிட்டீங்க. இது சுத்த சுவிசேஷம். ரொம்ப நிச்சயமா நீங்க சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் அதுக்கு முந்தி பிரதர் அண்ட் மிஷன்,
அதுக்கு முன்னாடி நீங்க பிரதர் மிஷன் வருகை பற்றி தெரியாது உங்களுக்கு.
ஆமாம், அவங்க இவங்களும் தான் இல்லை, இப்போ சாதாரண
ஆமா ஆமா, சாதாரண தெரியாது, அந்த வெளிச்சம் இல்லாதவங்களுக்கு தெரியாது.
அந்த சபைக்கு பேர்.
இப்போ இந்த வெளிச்சத்துக்குள்ள நீங்க வந்த ஒரு பாடு, நீங்க பெற்ற வெளிச்சத்துல அநேகரை நடத்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த பாடல் வழியாக சொல்ல வேண்டிய கருத்துக்களை எல்லாம் புகுத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்.
இந்த பாடலை இப்பொழுது ஏஞ்சல் டிவி நேயர்களுக்காக தயவுசெய்து பாடுறீங்களா?
எண்ணிலடங்கா பக்தர்களும் விண்புத சேனை சூழ்ந்திடவே மேகமீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார். மேகமீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார். தாமதம் ஏனோ தம் வருகை, தீவிரம் வந்தால் நம் நிலைமை. காகள சத்தம் கேட்டிடுமோ, கர்த்தரை காண ஆயத்தமா? காகள சத்தம் கேட்டிடுமோ, கர்த்தரை காண ஆயத்தமா? மேக மீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார். மேக மீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார். இந்த கடைசி காலத்திலே இப்புவி இன்பம் தள்ளிடுவோம், பாரங்கள் யாவும் நீக்கிடுவோம், பேரின்ப ராஜ்யம் சேர்ந்திடுவோம். மேக மீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார். மேக மீதினில் வேகமுடன் மேசியா இயேசுவே வந்திடுவார்.
சிஸ்டர், இந்த இரண்டு பாடலையும் இன்றைக்கு ஏஞ்சல் டிவி அரங்குக்கு வந்து பாடி வருகை பற்றி சத்தியங்களை சொன்னதுக்காக இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். என்ன நேரிலே இந்த இரண்டு பாடலையும் கேட்டீங்க. தம் கிருபை பெரிதல்லோ, கிருபையை பற்றியும் வருகையை பற்றியும் மேக மீதினில் என்ற பாடலை கேட்டீங்க. கடைசி நாட்களில் சிஸ்டர் மிக தெள்ள தெளிவாக வருகை பற்றி சொல்லிட்டாங்க. ஏஞ்சல் டிவியின் ஸ்லோகம் அதான், வருகைக்காக நீங்கள் எப்படியாகிலும் ஆயத்தமாக வேண்டும். இதான் சிஸ்டருடைய விருப்பம், ஐயாவுடைய விருப்பம், ஏஞ்சல் டிவியின் விருப்பம், கர்த்தருடைய விருப்பம். சரியா? சிஸ்டருக்காக, சியோன் சுவிசேஷ ஜப ஐக்கியத்தின் ஊழியங்களுக்காக, சபைக்காக ஜெபிக்க ஒரு நாளும் மறக்கவே கூடாது. சரியா? திரையில் தோன்றும் விலாசத்தை குறித்து கொண்டு, எண்களை குறித்து கொண்டு அவர்கள் ஆராதனைகளை பங்கு பெறுங்கள், அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கின்றார்கள். சரியா? அடுத்த நிகழ்ச்சியில மறுபடியும் சிஸ்டர் சந்திக்க போறோம். ஏஞ்சல் டிவியை மறக்காதீங்க, ஜெபம் பண்ண மறக்காதீங்க. God bless you.